ஏ தகப்பா சொல்றா, சொன்னீங்களே செஞ்சீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். சித்தப்பா எடப்பாடி சைலண்டா பல சம்பவங்களை பண்ணிட்டு இருக்காரு. அப்பா ஸ்டாலினுக்கு பல ஆப்புகள் வந்து காத்திருக்கு. ஒரு எதிர்கட்சி என்னென்ன வேலையை செய்யணுமோ இது வரைக்கும் அதெல்லாம் பண்ணாம ரொம்ப அமைதியா இருந்துட்டு இருந்தாங்க. நானே வந்து பல விஷயங்கள்ல இப்பயாச்சும் பேசுங்கய்யா, பஞ்சாயத்தே ஃபைனலுக்கு வந்துருச்சு, எப்பதான் நீங்க திமுக எதிர்த்து வலுவா களமாடுவீங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த காலங்கள்லாம் உண்டு. இப்போ சமீப காலமா பாத்தீங்கன்னா கலர் கலரா பல திட்டங்களை கொண்டு வந்து அட்டகாசமான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க அதிமுக. ஒரு எதிர்கட்சியா என்னென்ன பண்ணணுமோ சமீப காலங்கள்ல அதை நல்லாவே பண்றாங்க. அதுல முக்கியமான ஒரு கேம்பெயினா புதுசா ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க, உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படின்னு சொல்லிட்டு. திமுகவை எப்படி அடிக்கணுமோ அப்படி சரியான விதத்துல அடிக்கிறதுக்கான ஒரு திட்டம் தான் இதுன்னு நம்ம சொல்லலாம். பொதுமக்களே போயிட்டு திமுகவினுடைய உருட்டுகளை திருட்டுகளை போய் பார்க்கக்கூடிய வகையில மொபைல்லேயே போய் ஆக்சஸ் பண்ற மாதிரியான ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி விரிவா பேசுவோம். அதிமுகவினுடைய செயல்பாடுகள் பற்றி பேசியும் ரொம்ப நாள் ஆச்சு, அதை பத்தி இதுல பேசுவோம்.
இன்னைக்கு பழைய பழனிசாமி மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? நடக்காது ஸ்டாலின் அவர்களே, நடக்காது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ரொம்ப ரொம்ப குரூஷியலான முக்கியமான தேர்தல் எல்லா கட்சிகளுக்குமே. திமுகவுக்கும் அது ஒரு வரலாறு படைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் இரண்டு முறை ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. எப்படியாவது இந்த முறை ஜெயிச்சிடணும், இருநூறு தொகுதிகளை தாண்டி திமுக கூட்டணி ஜெயிக்கணுங்கிறதுல ஸ்டாலின் உறுதியா இருக்காரு. இந்த பக்கம் எடப்பாடியை பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் எடுத்த தேர்தல் எல்லாமே தோல்வியிலேயே முடிஞ்சிருக்கு. முதல் தடவையா ஒரு பெரிய வெற்றி அடிக்கணும் அப்படிங்கிறதுல காத்துட்டு இருக்காங்க. அப்புறமா நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர்களுடைய வாக்கு வங்கியை பெருமளவு உயர்த்தணும் இந்த முறை அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமா இருக்காங்க. வாக்கு வங்கி எடுக்கிறது அப்படின்னா இந்த பிரதான கட்சிகள் இருந்து எடுக்கிறது தான். ஸோ அதற்கு வந்து அவர்கள் முழு தீவிரமா ஈடுபட்டு இருக்காங்க. இப்படி நான்கு முனை போட்டியா இருக்க போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஒரு கட்சியும் எப்படியாச்சும் பண்ணி நம்ம வாக்குகள் அதிகப்படுத்திடணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அதுல சட்டமன்றத்தின் எதிர்கட்சி தமிழ்நாட்டினுடைய பிரதான கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக இது வரைக்கும் ஒரு சைலண்ட் மோட்லயே இருந்துட்டு இருந்தாங்க. பெரிய அளவுல ஸ்டாலின் வந்து விமர்சிக்கிறது கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு ஏற்ற சமூக வலைதள அரசியல் வந்து செய்யறது கிடையாது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் அவர்கள் மேல ரொம்ப காலமா இருந்துட்டு இருந்துச்சு. திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே ஐபேக்க உள்ள இறக்கி சோசியல் மீடியாலாம் ஃபுல்லா ஆக்குபை பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். திமுக ஒரு கருத்து எடுக்கிறாங்க அப்படின்னா மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்து சோசியல் மீடியா வரைக்கும் அந்த கருத்துக்கள் தான் அன்றைக்கு வந்து பேசு பொருளா இருக்கும். அப்படி வந்து ஊடகங்கள் வந்து கைக்குள்ள வச்சுட்டு இருப்பாங்க. இது திமுக ஆட்சி காலத்துல தான் பாத்தீங்கன்னா கிடையாது. அதிமுகவோட ஆட்சி காலங்கள்லயே திமுகவுக்கு ஆதரவாகவும் எடப்பாடி எதிராகவும் தான் செய்தி ஊடகங்களே விவாதங்கள் நடக்கும். அந்த அளவிற்கு அவர்களோட ஊடக லாபி அப்படிங்கிறது இருக்கும். இப்போ சமீப காலமா பாத்தீங்கன்னா அதிமுகவும் திமுகவுக்கு டஃப் கொடுக்குற வகையில அவர்களே அவர்களே மெருகேற்றி வந்திருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான முன்னெடுப்பா இருக்கக்கூடியதான் இந்த உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படிங்கிறது. இந்த திட்டம் அப்படிங்கிறது புதுக்கோட்டை மாவட்டத்துல நேற்றைய தினம் எடப்பாடி மற்றும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களால் தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட மக்களை மீட்போம் தமிழகத்தை காப்போம்னு சொல்லி ஒரு சுற்றுப்பயணம் எடப்பாடி அவர்கள் வந்து ஜூலை மூன்றாம் தேதி கோவை மேட்டுப்பாளையத்தை தொடங்கி பல தொகுதிகள் முப்பத்தேழு தொகுதிகளுக்கு வந்து சுற்றுப்பயணம் போனாரு. அதனுடைய நிறைவு பகுதியாக இந்த புதுசா ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன அப்படின்னா மக்கள் போய் பார்க்கக்கூடிய வகையில ஒரு வெப்சைட்டே வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதுல போனோம் அப்படின்னா திமுகவினுடைய உருட்டுகள் திருட்டுகள் என்னன்னு நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, நம்மளும் அதில் உள்ள போய் பார்ப்போம் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுல என்ன அப்படின்னா திமுகவினுடைய உருட்டுகளும் திருட்டுகளும் ஒரு பட்டியலிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்க எதெல்லாம் பண்ணுவோம்னு சொன்னோம், ஆனா இதெல்லாம் செய்யாம விட்டுட்டாங்க அப்படிங்கிறத முழுசா லிஸ்டே போட்டிருக்காங்க. அதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா உருட்டுகள். திருட்டுகள் எடுத்துட்டீங்கன்னா இப்போ நாம் சமீபத்தில் டாஸ்மாக் ஊழல்ல இருந்து திமுக இது வரைக்கும் பண்ண அத்தனை ஊழல்களையும் பட்டியலிட்டு எத்தனை கோடி ஏமாத்திருக்காங்க பாருங்கன்ற அந்த ஒரு பட்டியலையும் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ஒரு எதிர்கட்சி வந்து இப்படித்தான் செயலாற்றணும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். ஏன்னா திமுக மேடைதோறும் சொல்லக்கூடிய விஷயங்கள், மக்கள் மத்தியில வந்து அவர்கள் பதிய வைக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, நாங்க சொன்ன வாக்குறுதிகள்ல தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு நாங்கள் நிறைவேற்றி விட்டோம், அவ்வளவு தூரம் நாங்க வந்து மக்களுக்காக உழைச்சிருக்கோம், மீதி இருக்கக்கூடிய இந்த எட்டு மாச காலத்துல நாங்க நூறு விழுக்காடு நிறைவேற்றி விடுவோம், சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் மேடதோறும் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அதற்கு ஒரு கவுண்டர் அட்டாக்கா எதிர்வினையா வந்து பாத்தீங்கன்னா இந்த திட்டம் இருக்கும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா திமுக வந்து சொல்லி எதெல்லாம் செய்யலை அப்படிங்கிறத ஒரு பட்டியலிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, நேற்று கூட புதுக்கோட்டையில வச்சு இந்த நிகழ்ச்சி தொடங்கும் பொழுது அங்க வந்து பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள், அதிமுகவினர் மூன்று பேருமே அங்க வந்து இருக்கிறாங்க. அவர்கள் கிட்ட துரோக சக்கரம் அப்படிங்கிற ஒன்றை வந்து சுத்த சொன்னது. அப்புறம் அவர்கள் கையிலேயே ஒரு சீட்டு கொடுத்து ஒரு ஸ்கிராச் பண்ணி உள்ள என்ன வந்திருக்குன்னு பாருங்க, திமுகவினுடைய உருட்டுகள் என்னென்ன, அதுக்கு ஒரு ஸ்கிராச் கார்டு, திமுகவினுடைய திருட்டுகள் என்னென்ன, அதுக்கு ஒரு துரோக சக்கரம், இதெல்லாம் பண்ணி என்ன மாதிரிலாம் அவர்கள் வந்து ஏமாத்திருக்காங்க பாருங்க அப்படிங்கிறத அப்படியே பட்டியலிட்டு படம் போட்டு காட்டுறாங்க. குறிப்பா அந்த ஸ்கிராச் கார்டு நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா உருட்டு நம்பர் இத்தனை, இதுல வந்து திமுக என்ன சொல்லி என்ன செய்யாம விட்டாங்கன்னு பாத்தீங்களா. டீசல் விலை குறைப்பேன்னாங்க, குறைச்சாங்களா? கேஸுக்கு வந்து மானியம் கொடுப்பேன்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா? கல்வி கடன் ரத்து, விவசாய கடன் ரத்துன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் பண்ணாங்களா அப்படின்னு அதுல வந்து ஒரு ஒருத்தங்களுக்கும் ஒரு ஒரு நம்பர் வரும். அதுல திமுக சொன்ன அந்த பொய் வாக்குறுதிகள் வந்து இருக்கும். அப்படியே வந்து துரோக சக்கரம் அப்படி அதுல பார்த்தோம் அப்படின்னா மாணவர்கள், பட்டியலின மக்கள், விவசாயிகள்னு சொல்லி ஒரு ஒரு கேட்டகரியில் உள்ளவங்களுக்கும் அரசாங்கம் என்ன துரோகம் பண்ணிட்டாங்க. துரோகம்னா என்ன, ஒன்று சொல்லியிருப்பாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்க, அது துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னாங்களே, அதை பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி அதுல பல விஷயங்கள் இருக்கு. கல்வி கடன் ரத்து, பட்டியலின மக்கள் வந்தாங்கன்னா அவர்களுக்கு திமுக கொடுத்த வாக்குறுதி என்ன, அது நிறைவேற்றாம கிடப்புல போட்டது என்ன அப்படின்ட்டு அந்த பல விஷயங்களும் அதில் பட்டியலிட்டு இருக்காங்க. இதை வந்து மக்கள் பார்க்கும்போது திமுக மேடைக்கு மேடை நாங்கள் வந்து எல்லாமே பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க, ஆனா இதுல இவ்வளவு விஷயங்கள் நிறைவேற்றாம இருக்கே அப்படிங்கிற ஒரு பார்வை நிச்சயமா வரும். அதுல மாற்று கருத்தே இல்லை. வாங்க நம்மளும் அந்த துரோக சக்கரத்தை சுத்தி பார்ப்போம். உருட்டுகளும் திருட்டுகளும், இதுக்குள்ள போன உடனே இருக்கிறது துரோக சக்கரம் தான். உருட்டுகளை உருட்ட கிளிக் செய்க, செஞ்சிருவோம். நமக்கு என்ன திமுக செஞ்ச உருட்டு திருட்டு வருதுன்றதை பார்ப்போம். சாமானிய மக்கள் கரெக்டாக வந்திருக்குங்க. Samaniyan சேனல்ல சாமானிய மக்களுக்கான உருட்டு என்னன்னா, மாதா மாதம் மின்கட்டணம் செலுத்தும் திட்டம். ரொம்ப சரியான ஒன்று. நானே போன வீடியோலேயே பேசியிருக்கேன். மாதம் மாதம் நாங்கள் மின் கட்டணம் கணக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் செய்யலை. செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கும் போதும் செய்யலை, முத்துசாமி அமைச்சராக இருக்கும் போதும் பண்ணலை. அப்படியே கீழே வந்தீங்கன்னா விநியோகிக்கப்படும் சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு நூறு மானியம் வழங்கப்படும், முதலே சொல்லியிருந்தோம், அதுவும் கொடுக்கல. மின் கட்டணம், போக்குவரத்து நெரிசலை குறிக்க சென்னையில் நிலுவையில் உள்ள மேம்பாலங்கள் மற்றும் பாலங்கள் கட்டுமான பணி விரைவாக முடிக்கப்படும். ஆமாம், அதுவும் கரெக்டு தான். போக்குவரத்து நெரிசல் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து ஒரு சில பாலங்கள் வந்து ரொம்ப வருஷ கணக்கில் போட்டு தான் முடிச்சிருக்காங்க. மெட்ரோ பணி நடந்துட்டு இருக்கு. இதில் ரெண்டு பேர் மேலே குற்றச்சாட்டுகள் இருக்குது. மத்திய அரசாங்கமும் அந்த மெட்ரோ திட்டங்களுக்கான தொகையை வந்து சரியாக கொடுக்கறது இல்லைங்கிறது ஒன்று இருக்குது. மாநில அரசும் அதை துரிதப்படுத்தி முடிக்கலங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. சரி, அப்படியே நம்ம துரோக சக்கரத்துக்கு கீழே வந்தோம் அப்படின்னா உருட்டுகளும் திருட்டுகளும்னு ஒரு டைட்டில். அதில் பார்த்தீங்கன்னா திமுக இளவரசரும் அவரது அன்பு தம்பிகளும் தொடர்புடையதாக கூறப்படும் ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல், பொங்கல் பரிசு திட்டத்தில் இரநூறு கோடி ஊழல்னு வரிசையாக ஒரு பட்டியல். ஒட்டுமொத்தமாக திமுக ஆட்சியில் என்னென்ன ஊழல் பண்ணியிருக்காங்கன்றதை சொல்லிருக்காங்க. அப்புறம் மக்கள் குரல் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆட்சிக்கு எதிராக மக்கள் பதிவு செய்த கருத்துக்கள் எல்லாத்தையுமே பதிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பொதுமக்களுடைய கருத்து, பப்ளிக் பைட்டு மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. கட்சிக்காரங்க பேசினதுல பொதுமக்கள் சொன்னது. இதை தாண்டி வந்து திமுக ஆட்சிக்கு எதிராக பேரோட இன்னார் வந்து பேசியிருக்காங்க பாருங்கன்னு பொதுமக்கள் ஒருத்தர் எடுத்து அதில் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு எதிர்கட்சி பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு கேம்பெயின் தான். நான் முதலே சொன்னது மாதிரி திமுக தங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் நாங்கள் எதெல்லாம் பண்ணுவோம்னு சொன்னாங்களோ அதெல்லாம் பண்ணலை அப்படின்னா அதை மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுறது தான் ஒரு எதிர்கட்சியாக அதிமுக செய்ய வேண்டிய வேலை. அதை இப்போ செய்ய தொடங்கியிருக்காங்க அப்படின்னா நிச்சயமா அதை நம்ம வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்றதுல தப்பு இல்லை. கூடவே எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவுக்கே ஒரு ஊடக புறக்கணிப்பு இருக்குது அப்படிங்கிறத என்னால் நம்பவே முடியல. நீங்க பாருங்க, சமூக வலைதளங்களை மட்டும்தான் இது ஒரு பேசு பொருளா இருக்கு, விவாத பொருளா இருக்கே தவிர ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல, செய்தி ஊடகங்கள்ல கூட இதை வந்து விவாத பொருளா எடுக்கவே இல்லை. ஒரே ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல திமுக ஆட்சி காலத்துல நிறைவேற்றிய வாக்குறுதிகள் என்ன, நிறைவேற்றாமல் இருக்கக்கூடிய வாக்குறுதிகள் என்னன்னு சொல்லி ஒரு விவாதம் நடத்துவதற்கு ஒரு ஊடகம் தயாரா இல்லைங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மேடைதோறும் ஸ்டாலின் அவர்கள் வந்து நாங்கள் சொன்னதை செய்தோம், சொல்லாததையும் செய்கிறோம்னு பேசுறாரு இல்லையா? உண்மை என்னப்பா, வாங்க விவாதிப்போம். அதிமுக ஒருத்தரை கூப்பிடுங்க, திமுக ஒருத்தரை கூப்பிடுங்க, நடுநிலையா ரெண்டு பேரை கூப்பிடுங்க, விவாதம் நடத்தி பாருங்க, மக்களுக்கு உண்மை தெரியட்டும். மக்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குல்ல, ஆமா இலவச பேருந்து விட்டுருக்காங்க, ஆனா மின் கட்டணம் மாசம் மாசம் எடுக்கல, அப்போ அதிகமா பண்ணியிருக்காங்களா இல்ல கம்மியா பண்ணியிருக்காங்களான்ற ஒரு தெளிவு மக்களுக்கு தேவைதானே. அப்போ அதை ஒரு விவாத பொருளா எடுத்து செய்தி சேனல்கள் விவாதிப்பாங்களான்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அதிமுகவில் இரட்டை தலைமையா ஒற்றை தலைமையான ரெண்டு வருஷம் ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து அதிமுகவுடன் பாஜக கூட்டணியா, தவெக கூட்டணியா, நாம் தமிழர் கூட்டணியான்னு இப்படி போயிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் திமுக ஆட்சி காலத்தில் கூடிய பிரச்சனைகளை எடுத்து விவாதிச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமானது. அதுல முக்கியமான ஒன்று அஜித்குமாருடைய விசாரணை மரணம். இதுல பொதுமக்கள் எதிர்கட்சிகள்னு சொல்லி ஒட்டுமொத்த ஆப்போசிட் ஃபோர்ஸும் கட்டாயப்படுத்தி ஊடகங்களை அதை பேச வச்சாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அதெல்லாம் பண்ணதுக்கு பின்னாடி தான் இது ஒரு விவாத பொருளாச்சு. அந்த பிரச்சனை வந்து இப்போ நீதிமன்றத்துக்கு போய் மிகப்பெரிய அளவுல சிபிஐ விசாரணை வரைக்கும் நிற்கிது. அதை தவிர இதுக்கு முன்னாடி நடந்த அந்த முப்பது காவல்துறை மரணங்களையும் அரசாங்கமும் வெளியே தெரியாம மூடி மறைச்சாங்க, ஊடகங்களும் அதுக்கு உடன் போனாங்க அப்படிங்கிறதான் உண்மை. இப்ப வந்து அதிமுக திமுக நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை எடுத்து இவ்வளவு தூரம் பிரச்சாரமா கொண்டு போறாங்க அப்படின்னா இதை ஒரு விவாத பொருளாக மாற்ற வேண்டியது தானே? அதை ஏன் ஊடகங்கள் செய்ய தவறுது? இப்படிப்பட்ட இடத்துலையுமே திமுக வந்து போற்றி பாதுகாக்க வேண்டிய அவசியம் ஊடகங்களுக்கு என்ன வந்தது? ஏன்னா தொடர்ச்சியா வந்து மக்கள் மத்தியில ஒரு கருத்துருவாக்கம் பண்ணக்கூடியதுல இந்த செய்தி சேனல்கள் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. எதை காட்டுறோமோ அதுதான் மக்கள் பார்ப்பாங்க, எதை காட்டுறோமோ அதுதான் மக்கள் நம்புவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை இவ்வளோ பெரிய கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவாலே என்ன பண்ண முடியலன்னா கண்ட்ரோல் பண்ண முடியல, இவர்களுக்கு இணையான இடத்தை பெற முடியல. அப்போ நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்னா எப்படின்னு பார்த்துக்குங்க. தமிழக வெற்றி கழகம் பற்றி ஒரு செய்தி வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல செய்தி ஊடகங்கள் அதிகமாக போடப்படுதுன்னா அது தாவேக்கவனுடைய பலத்திற்காக கிடையாது. இதுவும் கிடையாது. செய்தி ஊடகங்கள்ல சொல்றதுதான் உண்மைன்னு மக்கள் நம்பிட்டு இருந்தாங்கன்னா கழக ஆட்சி கண்கொள்ளா காட்சின்னு மக்கள் நம்பிட்டு உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். நன்றி.